Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வித்தியாசமான ஒரு ஊறுகாய் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அது என்னென்னா, இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை வச்சு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ குளிர்ச்சி சின்ன வெங்காயம் இப்போ வந்து ரொம்ப கூட விலையும் கூட விற்கலை. இப்போ கம்மியான விலையில விற்கும்போது நம்ம இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது நம்ம வந்து அப்பப்போ நம்ம தயிர் சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ நம்ம இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் நான் 1 கிலோ அளவுக்கு எடுத்து முறித்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை. அதுக்கு வந்து நான் வந்து ஊறுகாய்க்கு பொடி தயார் பண்ணுறதுக்கு நான் 2 மடங்கு 2 ஸ்பூனு கடுகு 1 ஸ்பூன் வெந்தயம் அந்த கணக்கில் போட்டு பொரிச்சிட்டு எடுத்து அதையும் பொடிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி புளி வந்து ஒரு 80 கிராம் அளவுக்கு ஒரு புளி எடுத்து நான் அதை வந்து ஊற வச்சு வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். இதுக்கு வந்து நான் எண்ணெய் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் இதுக்கு இந்த ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய், உப்பு இதுதான் நம்மளுக்கு இது ப்ரிசர்வேட்டிவ். புளி இது அதுக்கான அதனால் நல்லெண்ணெய் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கூட ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 150 தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் இடையில ஒரு 50 ஊற்றிக்குவேன். 200 அளவுக்கு நான் நம்ம ஊற்றிக்கணும் எண்ணெய். கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம எல்லாமே இப்போது கடுகும் வெந்தயமும் பொடிச்சு வச்சுருக்கோம். இருந்தாலும் இதில் வந்து சும்மா பேருக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கா ஸ்பூனு கடுகும் கா ஸ்பூனு வெந்தயமும் இதில் சேர்த்து பொரிய விட்டுக்குவோம். அதே மாதிரி கடுகில் வந்து கண்டிப்பாக உளுந்தம்பருப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். நல்லா இது வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தில் வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஈரம் வந்து எந்த இடத்துலையுமே தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேப்பரில் ஒரு ஈர துணி வெள்ளை துணியிலே போட்டு நம்ம நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இதில் வந்து நான் முக்கால்வாசி இதில் போட்டுறேன். மிச்சம் கொஞ்சம் வச்சுருந்து கொஞ்சம் வெங்காயத்தை நான் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறேன். ஏன் அப்படி செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அப்போ தான் இந்த வந்து ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு வரும். இல்லைன்னா நம்மளுக்கு வெங்காயம் முழுசு முழுசாக கிடக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இதுனா நம்ம கொஞ்சம் அரைச்சி சேர்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். அதை நல்லா நம்ம நல்லா வதக்கணும். இதில் வந்து ஆப்ஷனல் தான், சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பூண்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா நிறையா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க 1 கிலோவுக்கு. ஏன் நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், கட்டாயம் கிடையாது. அதையும் நல்லா எண்ணெயிலே போட்டு நம்ம நல்லா பெரிய பூண்டாக இருந்தால் நைஸாக நம்ம நறுக்கிட்டே போட்டலாம். நான் சின்ன பூண்டு தான் போட்டிருக்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன்.
இன்னுமே நல்லா பூண்டு வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஊறுகாயில் எடுத்து சாப்பிடும்போது அது முழுசு முழுசாக கிடக்கும். அதனால் அதையும் நல்லா வதக்கிடணும். இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாமே இந்த நல்லெண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் எண்ணெய் நான் 150 எண்ணெய் தானே ஊற்றினேன். இப்போ ஒரு 50 எண்ணெயை நம்ம கூட ஊற்றிக்கலாம். குறைஞ்சது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு கூட நம்ம எண்ணெய் ஊற்றினா தப்பு இல்லை. நானாக 200 எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னா கூட கூட ஊற்றிக்கோங்க. நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா இப்போ புது மிளகாத்தூளுங்கிறதுனால கலர் காஷ்மீர் மிளகாயெல்லாம் இல்லை, ஆனால் இது புது மிளகாத்தூளுங்கிறதுனால உங்களுக்கு கலர் இதிலே கிடைக்கிது. அந்த எண்ணெயிலே நம்ம போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு அந்த கலர் அதில் வந்துடும். நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்த்துக்க வேணாம். கலர் பொடி சேர்த்தும் செய்யலாம். நான் இந்த இடத்துல கலர் பொடி சேர்க்கலை. எனக்கு இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கும்போது எனக்கு அந்த கலர் கிடச்சிருச்சு. ஆனால் எண்ணெயிலே போட்டு வதக்கும்போது முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். அது வந்து எண்ணெயில் கருகிருச்சு அப்படின்னாலே இதோட இந்த கலரெல்லாம் அப்படி சேஞ்ச் ஆயிரும், ஊறுகாயோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் நீங்கள் டக்குன்னு எண்ணெயில் போட்டு ஒரு வதக்கு வதக்கினோடனே நீங்கள் அடுத்து என்ன சேர்க்கணுமோ அடுத்ததை சேர்த்துருங்க. இப்போ நான் மிளகாத்தூள் போட்டோன்னே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளும் நம்மளுக்கு முக்கியம்தான். இதுக்கப்புறம் நான் வந்து வேக வச்சு, அதாவது ஊற வச்சு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்க புளியே இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி எதுவும் போடலை, இல்லை புளி தான் போடுறோம். அதில் நம்ம அந்த பாத்திரத்தை கழுவி தண்ணி இனி எதுவும் ஊற்றக்கூடாது. இதில் தண்ணி எதுவுமே இல்லை. நான் நல்லா வேக வச்சு எடுத்ததுனால தண்ணி சேர்த்து தண்ணி எதுவும் இல்லை, பச்சை தண்ணி எதுவும் படாத அளவுக்கு பார்த்துக்கணும். அது நம்மளோட எப்போவும் உள்ள பழக்கம் தானே. நம்ம படக்குன்னு பாத்திரத்தை கழுவி ஊற்றுறோம்னு சொல்லி ஊற்றக்கூடாது. அதை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வலிச்சு போட்டுட்டா போதும். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த புளி, மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், எண்ணெய், பூண்டு இது எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் கண்டிப்பாக வச்சு நம்ம வதக்கணும். நம்ம அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். அதில் வந்து நான் கடைசியில் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், மறந்துடக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊறுகாயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து அதுக்கப்புறம் கடுகும் வெந்தயமும் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அது ஒரு 50 கிராம் அளவுக்கு போட்டால் போதும். 50 கிராமுக்கு கொஞ்சம் குறையவே 40 கிராம் போட்டாலே போதும். நான் அது கொஞ்சம் போட்டுட்டு பார்த்துக்கிட்டு மிச்சத்தை போடுவோம்னு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு இதுதான் ஊறுகாய்க்கு ஸ்பெஷலாக சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸ்பெஷலாக சேர்க்க வேண்டிய ஒரு பொடி இதுதான். இதுதான் இந்த ஊறுகாய்க்கு மணமும் கொடுக்கும். புளி ரொம்ப ஊற்றிட்டாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் புளியும் அவ்வளோ அளவாக ஊற்றினாலே போதும். நான் மிச்சத்தையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வரும். வரையில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு வச்சுக்கலாம்.